ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ஜியோ செட்டாப் பாக்ஸில் டிவி சேனலு எப்படி பார்க்குறது பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி ரிமோட்டில் இருக்க ஃபீச்சர்லாம் பார்த்துக்கலாம். On off button first, back button, voice மஞ்சள் கலர் இருக்குது வாய்ஸ் பட்டன். நம்ம என்ன டிவி சேனல் சொல்கிறோமோ அந்த டிவி சேனல் ஓப்பன் ஆயிரும். அடுத்தது ஜியோ டிவி ப்ளஸ் இருந்தால் எல்லா டிவி சேனலும் பார்க்க முடியும். ஜியோ டிவி ப்ளஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ரெட் கலர் பட்டன் அழுத்திங்கன்னா டிவி லிஸ்ட்டு ஓப்பன் ஆகும். இந்த லைவ் டிவிங்கிறது ஃபியூச்சர் அப்டேட்டுக்காக வச்சுருக்காங்க. இந்த லைவ் டிவி இப்போதைக்கு ஓப்பன் ஆகாது. டிவி சேனலை ஜியோ டிவி ப்ளஸில் தான் பார்க்கணும். இப்போ வாங்க டிவியில் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிவி ஆன் பண்ணிக்கோங்க. டிவி ஆன் பண்ணியும் ஏடு மாதிரி வரும். ஏடு வந்தோடனையும் வெயிட் பண்ணுங்கள். ஹோம் ஹோம் காமிக்கும். அப்படியே நம்ம ஹோம் அழுத்தலாம், இல்லை ஓகே பட்டன் அழுத்தலாம். ஓகே பட்டன் அழுத்தினையும் டிவி ஹோம் பேஜ் ஓப்பன் ஆயிரும். அதில் பாருங்கள் ஜியோ டிவி ப்ளஸ் இருக்குதுங்களா, அதில் தான் டிவி சேனலு பார்க்கணும். ரிமோட்லேயே ஜியோ டிவி ப்ளஸ் இருக்குது, அந்த ரிமோட்லேயும் அழுத்தலாம். ஜியோ டிவி ப்ளஸ் ஓகே அழுத்தனையும் ஜியோ டிவி ப்ளஸ் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகிட்டு டிவி கைடு இருக்குன்னு பார்த்தீங்களா, டிவி கைடு ஓப்பன் பண்ணலாம், இல்லைன்னா ரெட் கலர் பட்டன் அழுத்தலாம். டிவி கைடு ஓப்பன் பண்ணுங்கள். லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம், கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கலாம். லாங்குவேஜ் நம்ம தமிழ் செட் பண்ணி வச்சுக்கலாம். தமிழ் செட் பண்ணி வச்சுனையும் அப்படியே அப் அண்ட் டவுன் கொடுத்து நம்ம என்ன டிவி சேனல் வேணுமோ அந்த டிவி சேனலை ஓகே பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே பண்ணியும் ஓப்பன் ஆகுதுங்களா? இது அப்படியே பேக் அழுத்தினா ஃபுல் வீடியோ ஓப்பன் ஆயிரும். திருப்பி வேறு டிவி பார்த்துட்டோம்னா திருப்பியும் ரெட் கலர் பட்டன் அழுத்திங்கன்னா அதேமாதிரி அப் அண்ட் டவுன் கொடுத்து ஓகே பண்ணி பார்த்துக்கலாம். நம்பர்லேயும் போட்டுக்கலாம். ஜியோ டிவி ப்ளஸ் எடுத்து அதோட நம்பரையும் நோட் பண்ணி நம்பர்லேயும் போட்டுக்கலாம். அதேமாதிரி கேட்டகரிஸில் நம்ம என்ன கேட்டகரி வேணாலும் பார்த்துக்கலாம். மியூசிக்கு, நியூஸு அதெல்லாம் பார்த்துக்கலாம். டிவி கைடுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா அதில் பாருங்கள் சேனல் கைடு இருக்குதுங்களா, நியூஸு, மியூசிக்கு. இதில் நியூஸ் கொடுத்தீங்கன்னா ஆல் லாங்குவேஜ் நியூஸ் வரும். அதில் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் லாங்குவேஜ் தமிழ்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ் நியூஸ் சேனல் மட்டும் ஓப்பன் ஆகுங்க. அதில் நீங்கள் என்ன நியூஸ் சேனல் வேணுமோ ஓகே பண்ணி பார்த்துக்கலாம். அதேமாதிரி மியூசிக்கு, ஸ்போர்ட்ஸ் இருக்குது. மியூசிக் கொடுத்தீங்கன்னா அதேமாதிரி லாங்குவேஜ் போங்க, தமிழ் செட் பண்ணுங்கள், மியூசிக் சேனல் மட்டும் வரும். அப்படி கேட்டகரிஸை கூட பார்த்துக்கலாம். பாருங்கள் மியூசிக்கு, பேக்கு ஹோம் அழுத்திக்கலாம். வாய்ஸ் கூட சொல்லிக்கலாம். அந்த மஞ்சள் கலர் பட்டன் இருக்குங்களா, அது வாய்ஸு. விஜய் டிவி சொன்னீங்களா விஜய் டிவி வந்துடும். அதே மாதிரி வாய்ஸ் நம்ம என்ன டிவி சேனல் சொல்கிறோமோ அந்த டிவி சேனல் ஓப்பன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் பதிமூணு ஓடிடி உங்களுக்கு வந்துடும். அதில் பாருங்கள், Jio Hotstar, Zee five, Sun N E X T, Sony, பதிமூணு ஓடிடி வந்துடும். அதுக்கு மிச்சம் ஐம்பது ஒரு ஐம்பது சேனலு டிவி சேனலும் தமிழ் சேனல் வரும். நீங்கள் விஜய் டிவிக்கு ஷோலாம் முன்னாடியே பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைபரோடு தான் வரும் எல்லாமே. அடுத்து Jio P C, Jio seven, Jio game, அடுத்து பாருங்கள் Sony, Zee five, YouTube, Zee five op Zee ஃபைவும் பார்த்துருக்கலாம். அது சப்ஸ்கிரைபரோடு தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஜியோ பற்றி தகவலுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.